நான் கொய்யால டேய் ஏங்க ஏங்க இதான் அமரபுரி நாடா?
என்னடா? ஆமாண்டா.
அட பாய்ங்க, என்ன கோலாகலமாக்குதாப்பா. அடடா, மைக்குகளும் கீக்குகளும் வேப்ப மரங்களும் கீப்பு மரங்களும் தேக்கு மரங்களும் கீக்கு மரங்களும் பொங்க மரங்களும் கிங்கு மரம்.
ஏ ஏ டேய் டேய் டேய், அது என்ன பொங்க மரம் கிங்க மரம்?
என்ன பொங்க மரத்துக்கு சகாய்த்தார் கிங்கு மரம், கீக்கு மரம்.
தேக்கு மரத்துக்கு? அடா பாவி. டேய், என்னுடைய அத்தை நாடு எவ்வளவு அழகாக இருக்கு பார்த்தாயா?
ஆ ஆமா,
சரி, நாம பேசிக் கொண்டிருக்கோம், எவனுமே
வரவேற்பு கொடுத்து கூட ஆள் இல்லையாப்பா.
டேய் மச்சான்,
இல்லையே.
மச்சான் என்ன மச்சான் நல்லா இருக்கிறியா?
டேய் விஜயா, ஏய் யார் மச்சான்?
என்னங்க உன்ன மாதிரியே எனக்கு ஒரு மச்சான் இருந்தாருங்க, சத்யராஜ் மாதிரியே.
யாருக்கு யார் மச்சான்? ஏய் ஏண்டா நாங்க ரெண்டு பேரும் மாமா மச்சான் மச்சான் மாமான்னு கூப்பிட்டுக்கிறோம்.
அவரும் கண்டு பார்த்தேன். ஆமா, என்ன மச்சான் விடு மச்சான்.
நீ வந்து என்ன மச்சான்னு கூப்பிடுற? ஏய் என்ன மச்சான்?
யாரா மச்சான்?
ஏ மரும்புள்ள, ஏ மரும்புள்ள, ஏங்க என் மரும்புள்ளங்க.
ஓ மாமனாரு, மாமனாரே, இவர் தான் என் மாமனாரு.
உன்னுடைய பருப்பு இல்லையா?
டேய், உன்னோட வசனமாக்குறாரே இவர் தானே அவரு?
சரக்கு பாத்தி சொன்ன இவர் தான். மாமா நல்லா இருக்கிறியா?
டேய் புறா பல்லேட்ட கம்யூனிட்டி. ஒரு மாமனாரை பார்க்க வரியே, அவனுக்கு தேவையான சரக்கு வாங்கினா மனசுல தோந்தார உனக்கு. கம்யூனிட்டி சும்மா வரான் கை வீசிக்கிட்டு.
சத்தியமா சொல்றேன், சரக்கால் தான் சாவ போறான் அவன்.
என்னடா சொல்ற? டேய், அவருக்கு தான் கொடுக்கணும்னு வாங்கி வந்துட்டு அதை குடுத்து தொலையா.
சரக்கு அடிச்சு தான் சாவ போறான்.
டேய் என்ன கலகலன்னு கேக்குதா?
ஆ பத்து நிமிஷம் வட்டிக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கி வந்துக்கிறேன்.
என்ன கலகலன்னு கேக்குதா?
எட்டுமா உங்க உரல அறை.
சரக்கா?
ஆமா, சரக்கு வாங்கி கொடுத்தா தான் நல்லவன்ற.
என் மறுப்புள்ள மறுப்புள்ள தான்.
சின்ன பொண்ணு வேணாம் மாமா, எனக்கு பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அத்தை மட்டும் போதும் மாமா, என் மத்து மாமா, மத்ததெல்லாம் சொத்த மாமா.
வேற என்ன எதிர்பார்க்கறான்? கம்யூனிட்டி. ஏடா என்ற பொண்டாட்டி கேக்குற நீ?
யாருதா உந்து ஒன்றரை பொண்டாட்டியா?
என்ற பொண்டாட்டி கேக்குற? டேய் எதுக்குடா அத்தையா கேக்குற?
அத்தை வந்தா கஞ்சி கிஞ்சி காசு ஊத்தும்.
ஏன் உன் பொண்டாட்டி குடும்பம் நல்லா இருக்கிறா, நல்லா இருக்கிறான்.
ஆ நல்லா இருக்கிறியா மாமா? ஆ மாமியார் நல்லா இருக்குதா? மாசமா இந்த டெலிவரி ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுடா.
பூ ஓடி போடு.
அடா பாவிங்க,
பொண்ணை அனுப்புறதுக்கு வக்கு இல்லை, டெலிவரி ஆகி போச்சான்.
ஏண்டா உங்க சௌக்கியத்தை கேட்கறதுக்கா வந்தோம்?
என்னதா?
ஏண்டா எதுக்கு வந்தேன் நானு?
ஏன் எங்களுக்கு பாசம் இருக்காதா?
கேட்டு இல்ல.
ஆ
டேய், எப்படா இருக்காங்க, எப்படி இருக்காங்க உன்ன நாட்டு மக்கள்லாம்?
விஜயா, என்னுடைய நாட்டு மக்கள் எல்லோரும் நல்லவர்கள் இருக்காங்க.
சரி.
ஆமா, மாமா எப்படி இருக்காரு? நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்க?
எல்லாம் செத்து போட்டாங்க, உனக்கு தேவையாப்பா?
ஏய் ஏண்டா நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்கன்னு வந்தவனை விசாரிக்கணும்.
ஏங்க நாங்க அது கேட்கறதுல வந்துக்கிறோம்.
ஏ வேற எதுக்கு?
சின்ன வயசுலயே கல்யாணம் ஆச்சு, பொண்டாட்டி பார்க்கலான்னு வந்துக்கிறாருங்க.
அப்படியா?
ஆ
டேய், என்னோட மனைவி சாத்தி எங்க?
உன்னுடைய மனைவி பார்க்கணும், அவ்வளவுதானே?
ஆமாண்டா.
இதோ கூப்பிடுறேன்டா.
கூப்பிட்டா கூப்பிட்டா
ஏண்டா என்னுடைய தங்கச்சி சாந்தி கூப்பிடுறா, கூப்பிடு.
இன்னும் கூப்பிடுங்க. ஏமா பொட்டிக்கார் வந்திருக்காக, மிருதக்கார் வந்திருக்காக, மற்ற மரும புள்ள வந்திருக்காக, என் மாமனார் வந்திருக்காக,
மைக்கில மைக்கு
மைக்கு திரும்பி பேசுற.
பாமா மின்னல்.
நான் மாமனாரு.
டேய், என்னடா இது?
ஏப்பா பொண்ணே வேணாம் வேணாம்.
இதோ பொண்ணு.
டேய், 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 விஜயா, வாடா, வாடா, வாடா இங்க.
யோ என்னய்யா என்ன என்ன நினச்சிக்கிறீங்க?
ஏண்டா
சின்ன வயசுலயே கல்யாணம் ஆச்சு, பொண்டாட்டியை பார்க்கலான்னு வந்துக்கிறாரு.
ஏ
உன் தங்கச்சி வர சொன்னா உட்காந்து ஆறாம் முறை பாப்பாரு. அதை விட்டு அந்த பெட்டிக்கார் வந்திருக்கா, மிருதக்கார் வந்திருக்கா, மறுப்புள்ள வந்திருக்கா அப்படின்றாரு. ஏதோ ஒண்ணு குட்டி சாத்தா யாவல விட்ட மாதிரி வந்து போகுது.
ஏ விஜயா, சின்னஞ்சிறு வயதில் உங்கள் இருவருக்கு திருமணம் நடந்தது.
என்னடா? ஆமா.
உன்னை பார்க்க வெட்கப்படுதுடா, வெட்கப்படுது.
ஏய்,
சாமியே வெக்கத்தை தூக்கி அகத்துல வச்சுன்னு வர சொல் சாமியே.
அப்படியா?
போடா போடா, கூப்பிடுறா.
ஏண்டா என் தங்கச்சி சாந்தியை கூப்பிடுறா.
இன்னும் கூப்பிடுங்க. ஏமா பொட்டிக்கார் வந்திருக்காக.
ஏய் எப்படியா பையா கூப்பிடுறா, அசிங்கமா கேப்பா.
என்னடா மாமனார் மாமனார் கூட பார்க்காம திட்டிங்கிற?
அப்புறம் என்ன திட்டிக்கிற? கூப்பிடுறா நாங்க ஹே ஹேனுங்கிற.
ஏமா மாமா மின்னல்.
எப்பா இந்த குடும்பத்துக்கே எவனா சூனி வச்சுக்கிறான்டா. எப்பா
டேய் என்னடா யாவல மாதிரியா வந்து போகுது?
தயவு செய்து பொண்ணியமான வாங்க.
தேவையில்ல போட. டேய் போடா.
டேய் விஜயா விஜயா வாடா இங்க, வாடா இங்க.
டேய்
ஆமா வந்தது யார் தெரியுதா?
யாரு
டேய் உன் மாமியார் முழுகாம இருந்தது அந்த குழந்தை தாண்டா அது. உன் மச்சிடுச்சு, சின்ன பொண்ணுடா,
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு
யாரு மச்சின்ச்சியா?
உனக்கு மச்சிடுச்சு.
சத்தியமா எண்ணெய் ஊற்றி கொளுத்துக்கோ. நான் மச்சின்ச்சி வேணாம், ஒண்ணு வேணாம், போங்கடா எப்பா.
சின்ன பொண்ணு.
டேய்
ஆமா ஆமா ஆமா.
அடடா அடடா அடடா.
என் கணவர் வந்துட்டாரா?
ஆ ஆ யார் ஒண்ணுமே எடுத்துக்கோ.
யாரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க? யாரு இதுல? ஏய்
டேய் பாவி, இது என்ன ஆப்பரா இது? யார் ஒண்ணா எடுத்துக்கிறதுக்கு?
யா நாயில விருதமா
இவரா?
சாத்தி இதோ இருக்காரு இவரு தான் உன்னுடைய மாமனார்.
தொட்டால் பீ மலரும்,
டேய் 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 பூ மலருண்டா.
பாவி, பூ மலருண்டா, பூ மலரும்.
தொடாமல் பொட்டிக்கார அவங்க அம்மா மேல இருந்தால்
நல்லா இருக்கிறா போ.
பொன் சிவக்கும் சுடாம்.
அடிங்க. தயவு செய்து நான் பாடும்போது நீ பாடாத, பொட்டியில தண்ணி ஊற்றிடுவேன் நான்.
அது குறை வரி பாடுத்தால.
ஏய் பாடாதப்பா, என் பாட்டுக்கு நீ பாடாதப்பா.
அத்தா எப்படி இருக்கிறீங்க அத்தா?
யார்
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கிற அத்தா.
என்னம்மா அவன் ஆளு எழிச்சு போய்க்கிறியம்மா, பலுகுண்டு பெருக்கிறிய.
ஆமாண்டா. யாரு?
என்னுடைய ஏக்கண்டா.
உன் ஏ உன் ஏகத்திலே இது மாதிரி இருக்குது, நீ பக்கத்திலே இருந்தனா தண்ணி டேங்க் மாரி ஆகி போயிருக்கும்.
அதனால வர்ற தூக்கம்.
அடா பாவி. ஏ ஏ ஏ ஏ ஏ
அத்தா இருந்தாலும் நீங்க வருவன்னு சொல்லிட்டு பாலை சுண்ட காய்ச்சி பாதாம் பிஸ்தாலாம் போட்டு இருக்கிறேன். இந்தாங்க அத்தா.
சாப்பிடு.
என்னடா என்னடா?
என்ன பாதாம் போய் தலை போட்டியா, கடலப்பருப்பு போட்டியா?
சாப்பிட்றேன்டா. டேய் கடலப்பருப்பா?
கலப்பற போடுவாங்க.
இதுல கடலப்பருப்பு போடுவாங்க.
ஆ ஏங்க இப்படி வளைஞ்சிருக்குமாங்க?
ஏண்டா கடலப்பருப்பு ஏன்டா போடுறேன்? அது முந்திரி பருப்புடா, முந்திரி பருப்பு.
யோ எல்லாம் பருப்பு தாயா, பருப்பு தான்.
சரி விடுறா விடுறா. டேய் டேய் சாப்பிட போறேன்டா.
ஆ சாப்பிடு சாப்பிடு. சாவு பாருனா கூட சொல்லிட்டு தான் சாவா இருக்கு.
ஏய் எவ்வளவு சுவையா இருக்கு தெரியுமா? சாப்பிடுறா சாப்பிடு
யாரு
ஏண்டா கூட வந்திருக்க, நீ சாப்பிடுறா?
சாப்பிடுறா.
நம்ம சாப்பிட்ற ஐட்டெல்லாம் வேற.
ஏய் எங்க
ஆமா
வேறவா அது என்னடா அது?
நாட்டுல எதுவுமே குறை இருக்கக்கூடாது, எல்லாமே இருக்குதுடா.
வா, நான் சாப்பிட்ற ஐட்டலாம் நான் சாப்பிட்ற ஐட்டலாம் உன்னால வாங்கிட முடியாது.
என்னடா ஓடா? ஏய் என்ன இல்லைன்னு கேக்குற?
ஆ அந்த கடையெல்லாம் இப்போ தர மாட்டாங்க.
எப்பேற்ப கிடது
என் கடையெல்லாம் பன்னெண்டு மணிக்கு தான் திறப்பாங்க.
அது என்னடா?
என்னடா இது?
ஊ பைக்கோ.
அட பாவி, டேய்
அடா பாவி.
பாவி, அதெல்லாம் கேட்க கூடாதுடா.
ஏ
அத்தா நீங்க வரணும்னு சொல்லிட்டு
ஏ
ஆ
அரிசி உணவு சாப்பாடு
ஏ
சாப்பாடு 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 வாங்கடா பாய்ங்க. டேய் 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 அட வந்து உக்காருப்பா, இடம் முடி உக்காரு.
சாப்பாடுன்னா எவ்வளவு வேகம் வரத்த. அடா பாவி. உக்காரடா.
ஏண்டா சாப்பாடுன்னு சொன்ன உடனே இப்படி அலைஞ்சுக்கிட்டு ஓடியாடுறியே?
ஆ
ஏண்டா யாராவது சாப்பாட்டு கூப்பிட்டா ஐயா நான் சாப்பிட்டேன் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லணும். அதான் ஒரு பெருந்தன்மை. அவங்க கூப்பிட்டு போடணும்.
சாப்பாடு கூப்பிட்டா என்ன சொல்லணும்?
ஐயா எனக்கு வேணாம் நான் சாப்பிட்டேன்.
அத்தோட விட்டுருவீங்க.
ஏடா விடுறோம்?
அப்பா சீக்கிரம்.
இத வந்துட்டாங்கடா வந்துட்டாங்கடா.
இல்லடா சாப்பாடு ஆகல.
ஐயோ
இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குது, ஏவுகணை தூக்கின்னு வர்றாரு ஐயா.
Okay, I am I I am steady.
ஏய் என்ன ஐயா? ஆமா நீ ஸ்டெடி, நாங்க தான் ஓவரா ஆடிங்கிறோம் போ.
I am steady.
ஆ மாமனாரா இந்த இலையில சாப்பிடுவா, அந்த குட்டியில மூஞ்சி துவச்சுக்கோ.
Oh, I I am sorry.
ஐயோ இலைய எடுத்து அக்கில் வச்சாமா எப்படிமா சாப்பிடுறது? ஐயோ போராட்டம் எடுத்துட்டு போயா.
செஞ்சு போடுறேன்டா உனக்கு.
ஆ
என்னடா அடா பாவி.
இது குர்த்தி இலையாகுது. ஆ இது சின்னதாகுது. ஆ இது ஓகே.
என்னடா உனக்கு மட்டும் தெரியல?
ஆ கண்ணு வைக்காதம்மா. ஆ
ஆ
ஏண்டா அத்தா
வாங்கம்மா.
ஆ ஆமா, டேய் சாப்பிட்றதுக்கு முன்ன கழு கழுவணும்.
சாப்பிட்றதுக்கு முன்ன கை கழுவுங்க.
குழம்பு என்ன குழம்பு?
ஆமாண்டா, கழு கழுவுடா.
ஏ சாப்பிட்டு ஒரே வழியா கழிக்கலாம் போப்பா.
கழுவு கழுவ மாட்டியா?
ஆஹா
அட போடா. ஊத்து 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 ஊத்து.
போடு போடு போடு.
ஆ
ஏண்டா டேய் கை கழுவாம சாப்பிட்டா தருதரண்டா.
எவன்டா கண்டுபிடிச்சா இதெல்லாம்?
ஏண்டா
நான் கை கையாட்டு போவேன், அதுக்குள்ள எவனா வந்து இடம் முடிச்சுக்குவான்.
டேய் டேய் டேய்
டேய் எத்தனை ஊர்ல பாத்துக்கிறேன் போடா பாடி.
ஆ சரி விட்றா. டேய் இலைக்கு தண்ணி தள்ளுடா.
ஐயோ ஐயோ
தண்ணியாவது போட்டுக்கடா.
தண்ணி போடுறா, தண்ணி
ஏம்மா நான் பன்னெண்டு மணிக்கு மேல தாம்மா தண்ணி போடுவேன்.
டேய் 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 அந்த தண்ணிய சொல்றான், ஏழைக்கு தண்ணி தெளிச்சுக்கடா.
தண்ணி தெளிடா தெளிடா.
நீ பேசத்துலயே துப்புள் வீதுற, அதுல நீயே தண்ணி போட்டுக்கிற போடா அப்படி தள்ளி போராட்டம். என்னம்மா?
தண்ணி தள்ளிடா.
அட
டேய் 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 டேய்
ஐயோ ஐயோ அம்மா,
விட்றா விட்றா.
யோ அவன் தான் சரக்கு சாப்பிட்டுக்கிறான்னு தெரியுது, அவனை ஏன் பஞ்சு பரிமாற விடுங்க?
அவன் தான் மின்னு எடுத்துக்கிட்டு செய்யறான், என்ன பண்றது?
என்ன தான் எடுத்துக்கின்னு செய்யறான்?
அது மாதிரி ஆளுங்க தான் வந்து மின்னு எடுத்துக்கிறாங்க.
என்ன சாம்பார் பக்கெட்லாம் காலை விட்டுன்னு வர்றான்.
ஏண்டா உட்காரு சாந்தி,
ஓ உக்காரியா மாமனாரா.
என்னடா தண்ணி தெளிடா.
இந்த வந்தம்மா.
ஆ வை கீ வை, நீ கீ வைப்பா.
ஏண்டா தண்ணி தெளிச்சுக்கடா.
பால் கோவாது
ஏய் சாப்பாடுறா
ஏய் சாப்பாடுடா சாப்பாடு,
சாப்பாடா?
சூடா இருக்கணும்னு எப்படிலாம் ரெடி பண்ணிக்கிறோம் நாங்க.
அரிசி போய் விடுவடா உனக்கு,
அப்ப என்ன இலைக்கு தண்ணி போடணுமா?
ஆமா
போட்டுக்கடா.
இல்லை சாப்பாடு போட மாட்டீங்க.
போட மாட்டேன்.
தனியாக போய் கை ஒரு தரம் கழுவாங்க, இலைக்கு தண்ணி போட பாரு.
என்னடா பண்ற?
கையும் கை வச்சு இலைக்கு தண்ணியும் போட்டாச்சு.
அடா பாவி.
நம்மளை மாரி விஞ்ஞானம்லாம் இங்கே இருக்க வேண்டிய.
ஆ
உக்காரு. ஐயோ மாமனாரா அப்படியே உக்காரு
Ah, okay okay. I I am steady.
உக்காரு. இடத்த விட்டு ஏந்திர கூடாது, சரிதானா?
மா
Ah, okay, I am steady.
ஆ வாமா.
சாந்தி சாப்பாடு போடுமா, சாப்பாடு போடுமா.
வயிறு நிறைய சாப்பிடுங்க அத்தான்.
ஆ நாங்கள் நாங்கள் சாப்பிட்றேன், நீ வைமா.
ஆ போதும் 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 போதும்.
ஏண்டா என் கணவர் கூட வந்திருக்கிற கூச்சப்படாத சாப்பிட்ற.
ஏமா கூச்சப்படா சாப்பிடு, நீ மாறு மாற வாரியா வாரி வாரி வைக்கக்கூடாது.
ஆ ஐயா அப்படிலாம் சே கேட்கக்கூடாது, அப்படிலாம் பேசாதடா.
நான் அதிகமாலாம் சாப்பிட மாட்டேன். நீ கொஞ்சோண்டு வைக்காதம்மா. ஏம்மா நீ கொஞ்சோண்ட வைக்காத. ஆய் கொஞ்சோண்ட வைக்காத போதா. ஏம்மா கொஞ்சோண்ட வைக்காதம்மா.
ஆ போடா.
ஆடா என்னம்மா நிறைய வைக்காதன்ற இவ்வளோ சோறு வச்சுட்ட. சரி விடு.
ஆ அப்ப கூட வேணான்னு சொல்லாத.
ஆ ஆ
ஆ ஆ
ஏமா சாந்தி அந்த ஆட்டுக்கறி குழம்பு ஊத்துமா.
ஆ
ஆட்டுக்கறியா?
ஆமா இலை ஆடு, இலை ஆடு,
ஆமாண்டா.
ஆ ஆ
ஒரு ஆடு அப்படியே அடிச்சு போட்டு இருக்கு.
டேய் எட்ட நில்றா. என்னடா வாயில என்ன கொய்யாக்காய வச்சுக்கிறியா என்னடா? ஏம்மா தயவு செய்து கோழிக்கறி எடுக்காதீங்க, ரேட் அதிகம்.
ஏண்டா
நூற்றி ஐம்பது ரூபா, எட்நூறு ரூபா.
ஆட்டுக்கறியா? அடப்பாய், ஒரு ஆடு ஆசாசியா வெட்டி எடுத்து வந்துக்கிற மாதிரி.
ஒரே ஆட்டை கப்புல எத்தாண்டுக்கிறியாம்மா நீ? சாமாத்துக்கார பொம்பளைம்மா.
ஆ ஊத்து ஊத்து ஊத்து.
ஊத்துமா ஊத்து.
ஆ போதும் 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 போதும்.
ஏம்மா ஆட்டுக்கறின்ற வாசனையே வரல.
ஏண்டா குக்கர்ல வச்சுடா, அது வாசனையே வரலடா.
அப்போ குக்கர் தான் மோந்து பார்க்கணுமா?
வா, இரு இரு, பல்ல வெட்டிக்கிற இரு.
ஆ ஊத்து ஊத்து.
என்னத்துக்கு?
ஏண்டா பல்ல எதுக்கு வெட்டுற?
ஏய் கோயம்புத்தூர் போறாது யாரு மாமா?
டேய் என்ன யார்
ஏய் எங்க அண்ணன்டா.
ஏய் அப்பப்ப அண்ணன் சொல்றா, பட்டு நச்சுடுவேன் நானு.
அடிப்புடா.
வாமா அம்மா.
என்னடா? என்ன?
என்னடா என்னடா உட்கார்றா உட்கார்றா.
என்னடா
சாமியா, இது குடும்பமே பிராடு குடும்பம் இருக்குடா பாய்ங்க.
என்னடா
ஏய் ஆட்டுக்காரி வெறும் ரசம் ஊத்துறாங்கடா.
ரசமாது?
டேய் ஏய் என்னய்யா இது?
ஏண்டா டேய் அது ரசம் இல்லடா.
ஆ இதுவா ஆட்டுக்கறியா?
ஏண்டா அது ரசம் இல்ல, ஆட்டுக்கால் சூப்பு.
ஆ ஆட்டுக்கால் சூப்பு இல்லை, எங்களுக்கு வச்ச ஆப்பு. நாங்கன்னா ஆட்டுக்கறி சாப்பிட்டோமா இல்லையா? ராத்திரி கூட இவ்வளோ கறி வச்சுக்கிட்டு சாப்பிட்டா பாய். கேட்டு கேட்டு எத்தாந்து என் பக்கத்துலேயே வச்சாங்கடா. சாப்பிட்றதுக்கு வயிறு தான் இல்லை.
அப்படியா சாந்தி?
ஏன்டா பாய் இப்படி போய் சொல்ற?
ஏமா அந்த பத்து விசில் வர அளவுக்கு விடு ஆட்டுக்கறிய, மொத்த கறியை ஏஞ்சி போய்க்குதாம்மா.
கவனிக்கலடா.
சாமியே, உலகத்துல எவ்வளோ டுபாக்கர்லாம் பார்த்தேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு பீலா மாஸ்டரை பார்க்கறான். என்னப்பா குக்கர்ல பத்து விசில் வச்சா எலும்பு கூட கரைஞ்சிரும்.
அது பாயா பாயாடா, ஆட்டுக்கால் பாயா.
இலை ஆடுடா, இலை ஆடு அது.
சரி சாப்பிட்றா சாப்பிட்றா.
ஆட்டுக்காலே
நான் நான் போய் எலும்பு ஏற்றுன்னு வரேன்.
பாயா
டேய் உட்காரு உட்காரு.
எலும்பு ஏற்றணும், ஆட்டு எலும்பு.
உக்காரு உக்காரு கியோ உக்காரு உக்காரு. நானே ரசம் ஊத்திட்டாங்கன்னு கடுப்புல இருக்கிறேன். கொலை பண்ணிடுவோம் உன்னை, கொலை பண்ணிடுவேன் ராஸ்கல். மாமனார் கூட பார்க்க மானாவாரி அடிப்போம் உன்னை.
சரி விடுறா விடுறா. சாப்பிட்றா சாப்பிட்றா.
ஆட்கள் பாயாடா.
என் செடி
ஏய் கவனிரி ஆயா, ஆட்டுக்கால் பாயா என்ன படுத்து சாமியா?
யாய்
ஆ சாப்பிடலாம் சாப்பிடலாம். என்ன பண்றது, பசியாச்சே, சாப்பிட்றா. ஆ ஆ ஆ ஆமாண்டா.
பசி ஆகுதா? பொண்டாட்டி கையில சாப்பிட்றதுக்கெல்லாம் குடுத்து வச்சிருன்னு கூச்சப்படாத, நல்லா சாப்பிடுனா நல்லா வயிறு பிடிக்க நல்லா அப்படி பெய்.
ஆ ஆ ஆ ஆ சரிப்பா.
ஏய் நல்லா இப்படி பெய்யா.
பேசிடுண்டா.
எங்க பேசுற பேசுறீங்க, எங்கயா பேசுறியா?
டேய் எனக்கு வையடா.
சாப்பு சாப்பு சாப்பு
டேய் அடா பாவி, அடிச்சுக்க போதுடா.
சாப்பு.
சாப்பிட்றேன்டா.
எங்க வீட்டுக்காரர் சாப்பிடவே தெரியலடா.
ம்
என் மரம் புள்ளி கூட சாப்பிட தெரியாது.
நீ மட்டும் சாப்பிடுறியடா.
நீ சாப்பிடுறியா? நீ சாப்பிடுறியா? நீ சாப்பிடுறியா?
ஏடா பாவி,
ஏய் நீ சாப்பிடுறியா?
சாப்பிட்டேன்பா,
நல்லா சாப்பிடு.
சாப்பாடுலேயே நினச்சிட்டு இருக்கிறேன் நான்.
சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. அட பாவிங்க, அடிச்சுடா.
டேய் புடா புடா
குத்துறா குத்துறா.